இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான் அப்படின்னா, இப்போ அந்த பொண்ணு பேசுனாக்கா, இப்போ ஃபோனில் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு பேசுனாக்கா இவன் வந்து பேசுகிறதுல இவனுக்கு ஆர்வமே இல்லை. சும்மா பேசுகிறதுல அவனுக்கு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறதுல இவனுக்கு ஆர்வமே இல்லை. அவனுக்கு வந்து எப்பவும் உடலுறவு வைத்துக்கொள்வதில் தான் ஆர்வம் இருக்கிறது தவிர பேசுகிறதுல இவனுக்கு ஆர்வமே இல்லை. அப்படின்னா அவனுடைய அன்பு உண்மையானது கிடையாது. அவனை வந்து அந்த பெண் கல்யாணம் செஞ்சிக்க கூடாது. ஆனால் அவளுக்கு பேசணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் இவன் அதற்கு பேசுவதற்கு இவனுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பொருத்தமானவர் கிடையாது. இவனுடைய அன்பு கண்டிப்பாக உண்மையானதாக இல்லை என்று தான் அதன் பொருள். அதனால் இப்போ ஒரு கணவன் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. கணவன் மனைவியும் பேசிக்கொள்ளவே மாட்டேங்க. பேசிக்கிறதுல வந்து இப்போ மனைவி ஒருவேளை ஆர்வமாக இருக்காங்க, தனது கணவனிடம் பேச வேண்டும் என ஆர்வமாக இருக்கிறார்கள். பொதுவாக பெண்கள் வந்து பேசணுங்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. ஆண்கள் வந்து ஆண்களும் பேசணுங்கிறதுல ஆர்வமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் வெறுமனே உடலுறவு வைத்துக் கொள்வதில் மட்டுமே ஒரு ஆணுக்கு ஆர்வமாக இருக்கிறது என்றால் அந்த ஆணின் அன்பு வந்து உண்மையானது கிடையாது. அப்படிப்பட்ட உறவு முறையை ஏற்படுத்தி கொள்வது, அந்த உறவு முறை ரொம்ப தீங்கானது. ஒரு பேசுவதில் ஆர்வமாக இருக்கணும். ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு கணவனும் மனைவியோ அல்லது காதலன் காதலி பேசுவதில் ஆர்வமாக இருக்கணும். அதை தொடர்ந்து தான் உடலுறவு. உடலுறவில் தான் ஆர்வமாக இருக்கிறான் ஒரு ஆண், பேசுவதற்கு ஆர்வமாகவே அவன் இல்லை அப்படின்னா அது அவர்களிடையே ஒரு பொருத்தமற்ற உறவு தான். அது கண்டிப்பாக அது பொருந்துகிற உறவு, பொருத்தமான உறவே அல்ல, பொருத்தமான திருமண உறவே அல்ல என்று தான் நாம் கூற வேண்டும். ஏன்னா சில ஆண்கள் வந்து உடலுறவு வைக்கணுங்கும்போது தான் பேசுவான். உடலுறவு வச்சுக்கணும் அப்படிங்கும்போது தான் மனைவிக்கிட்டேயோ அல்லது காதலிக்கிட்டேயோ அவன் பேசுவான். உடலுறவு வேலை முடிஞ்சிருச்சா உடலுறவுக்காக பேசுகிறது, காரியகாரத்தனம் உடலுறவுக்காக பேசுகிறது. உடலுறவு வச்சு முடிச்சாச்சா அப்புறம் பேச மாட்டான். அப்புறம் திரும்ப எப்போ உடலுறவு வச்சுக்கணும்னு இயற்கையாகவே தோணுதோ அப்போ தான் வந்து பேசிகிட்டு இருப்பான் மனைவிக்கிட்ட. அப்புறம் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பேச மாட்டான். 2 நாள் கழித்து திரும்பவும் பேசுவான். 2 நாள் கழிச்சோ இல்லை ஒரு நாள் கழிச்சோ மறுநாள் வந்து உடல் வச்சுக்கும் போது வந்து பேசிட்டு இருப்பான். அப்படி பேசாமல் எந்தவித நோக்கமும் இல்லாமல் பேசுவதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். பேசுவது தான் அவர்களுக்கு நோக்கமாக இருக்க வேண்டும். உடலுறவு கொள்வது நோக்கமாக இல்லாமல் பேசுவதை நோக்கமாக கொண்டு வாழ வேண்டும். ஏன்னா உடலுறவு என்பது அதனை தொடர்ந்து உடலுறவு என்பது தானாகவே நடக்கும். உடலுறவு என்பது தானாக நடக்கும். அதனால் பேசுவதில் கவனம் செலுத்த வேண்டும். பேசுவதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம்.
அதனால் வந்து ஒருத்தன் வந்து கணவனோ மனைவியோ அல்லது காதலன், நான் அவனை காதலிக்கிறேன், ஆனால் அவன்கிட்ட பேச மாட்டேங்கிறான், மேட்ருனா மட்டும்தான் ஆர்வமாக இருக்கான், மேட்ரு பண்ணுறதுக்கு தான் ஆர்வமாக இருக்கான் அப்படின்னா அது வந்து ஒரு பொருத்தமான உறவு கிடையாது. அப்போ யார் பேசுவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்களோ அவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து நீங்கள் உடல் உறவுங்கிறது ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுப்பாங்க. ஆனால் வந்து உடலுறவு தேவை என்பது ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் தேவை, அல்லது 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் தேவை. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட வச்சுக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் பேசுகிறதுங்கிறது அது ஒரு தினசரி தேவை. அதுவும் ஒரு அன்பு தான். பேசுவதும் அன்பு, உடலுறவும் அன்பு தான். பேசுவது என்பது தினசரி தேவை. அப்படி இருக்கும்போது இவர் பேசுகிறதுல இவருக்கு ஆர்வமே இல்லை, உடலுறவு வச்சுக்கிறதுலாம் ஆர்வம் அப்படின்னா அந்த அன்பு வந்து உண்மையானது கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடலுறவு வச்சுக்கிறது எவ்வளோ வருஷம், ஒரு 60 வயசு வரைக்கும் வச்சுப்பீங்களா, அல்லது 70 வயசு வரைக்கும் வச்சுப்பீங்களா? அதுக்கு மனுஷ ஆயுள் வந்து 120 வயசு. அப்போது ஒரு முதுமையில் உங்களால் உடலுறவு வச்சுக்க முடியாது. வெறும் கட்டி தான் பிடிச்சிக்க முடியும். கட்டி பிடிச்சிக்கலாம், தடவிக்கலாம், முத்தம் கொடுத்துக்கலாம். அப்போது ஒரு வயசுக்கு அப்புறம் நீங்கள் உடலுறவு வச்சுக்க முடியாது அப்படின்னா, அப்போது ஒரு வயசுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆணும் பெண்ணுக்கும் பேசுவது தான் பொழுதுபோக்காக இருக்கும். பேசுவது தான். அப்போ பேசுகிறதுல நோக்கமாக இருக்கணும். பேசவே பிடிக்கல, பேசவே வெறுப்பாக இருக்குது அப்படின்னா, சரி இப்போ வந்து அந்த உடலுறவை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறீங்க. அந்த அந்த கணவன் மனைவி உறவை வந்து இடையிடையே 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி உடலுறவு வச்சுக்கிட்டு அந்த கணவன் மனைவி உறவை வந்து உயிர்ப்போட வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு ஓட்டுறீங்க. ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 60 வயசுக்கு அப்புறம் இந்த உடலுறவு முதுமை காரணமாக 70 வயசுக்கு அப்புறம் உடலுறவை வச்சிக்க முடியாத ஒரு நிலை வரும்பொழுது என்ன பண்ணுவோம்? சும்மா தான் உட்காந்துருக்கணும். ஏன்னா இருவருக்கும் இடையில் அந்த பேசுகிற ஆர்வமே கிடையாது. இப்போ இல்லைன்னா 70 வயசுக்கு அப்புறம் எப்படி வரும்? அல்லது 60 வயசுக்கு அப்புறம் எப்படி வரும்? இப்போ பேசுகிறதுக்கு உனக்கு ஆர்வம் இல்லைன்னா 60 வயசுக்கு மேலே உனக்கு எப்படி பேசுகிறதுக்கு ஆர்வம் வரும்? இன்றைக்கி ஆர்வம் இருந்தால் தான் அது இறுதி வரைக்கும் நீடிக்கும். இன்றைக்கி உனக்கு உன் மனைவிகிட்ட பேசணுங்கிற ஆர்வம் இருந்தால் தான் அது உனக்கு 60 வயசுக்கு அப்புறமா அந்த ஆர்வம் அதிகமாகும், இன்னும் அதிகமாகும். அதனால் பேசுகிறது தான் ஒரு அடிப்படையான உறவு. ஏன்னா உடல் உறவுங்கிறது வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் அது தேவை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே அப்புறம் உடல் உறவை வச்சிக்க முடியாது. முதுமை வந்துருச்சுனாக்கா 60 65 வயசுக்கு அப்புறம் 70 வயசுக்கு மேலே உடல் உறவை வச்சிக்க முடியாது. 65 வயசு 60 வயசுக்கு மேலாம் உடல் உறவை வச்சிக்க முடியாத நிலைமை வரலாம். அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி உறவை உயிர்ப்புடன் வைத்திருப்பது எது? உடலுறவு வைத்து கொள்ள முடியாத அந்த முதுமை காலத்தில் கணவன் மனைவி உறவை உயிர்ப்புடன் வைத்திருப்பது எது? அந்த பேசுகிற வழக்கம்தான். பேசணும், நேரங்காலம் தெரியாமல் பேசணும். அப்படி பேசுகிற ஒரு உறவு, அப்படி பேசுகிற ஒரு திருமண துணை கிடைத்து விட்டால் அது போதும். அதை விட மகிழ்ச்சியாக வேறு ஒன்றுமே கிடையாது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வேறு ஒன்றுமே தேவையில்ல.
அதுதான் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்பதற்கு அடையாளமே என்னென்னா, கணவன் மனைவி நல்லா பேசுகிறாங்களா, அப்படின்னா அதுதான் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அடையாளம். நேரங்காலம் தெரியாமல் பேசுவதில் ஆர்வமாக இருக்கிறார்களா, அதுதான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அடையாளம். பெண்கள் பொதுவாக ஆண்கள்கிட்ட பேசுகிறதுல தான் ஆர்வமாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க பேசுகிறதுல ஆர்வமாக இருக்காங்க. பேசுகிறதுல ஒரு கவனம் செலுத்துகிறார்கள். அதை வச்சு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, உண்மையிலே அவன் விருப்பம் இருக்கா அந்த கணவனுக்கு தன் மீது, அல்லது அந்த காதலனுக்கு தன் மீது விருப்பம் இருக்கா இல்லையா என்பதை அந்த பேசுவதை வைத்து, எந்த அளவுக்கு நம்மள்கிட்ட பேசுகிறானோ அந்த அளவுக்கு அவங்ககிட்ட ஆர்வம் இருக்குது, நம்ம மேலே அன்பு இருக்குது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. பேச விருப்பம் இல்லை, உடலுறவில் தான் விருப்பம் அப்படின்னா அதை வந்து பெண்கள் விரும்புவதில்லை. ஆனாலும் வேறு வழி இல்லைன்னு அவர்கள் தொடர்கிறார்கள், ஆண்களும் தொடர்கிறார்கள். பேசுகிற அந்த வழக்கம் மட்டும், அந்த வாய்ப்பு மட்டும் ஒரு உறவு முறையில் ஏற்பட்டுவிட்டால் அதை விட சிறந்த உறவு வேறு எதுவுமே இல்லை. அதற்குத்தான் காதலித்து கல்யாணம் பண்ண வேண்டும் என்று. அப்போ கருத்து ஒற்றுமை இருந்தால் தான் பேசவே முடியும். இருவருக்கும் கருத்து ஒற்றுமை, நம்பிக்கைகள் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரே மாதிரியான நம்பிக்கைகள், ஒரே மாதிரியான தேடல்கள் ஒரு இருந்தால் தான் அவர்களுக்கு அந்த பேசுகிற வழக்கம். அப்புறம் அந்த ஓரளவுக்கு சமமான வயசு இருக்கணும். வயசில் ரொம்ப ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. சமமான வயசு இருக்கணும், விவரம் இருக்கணும். பெண்கள் வந்து வேலைக்கு போகணும், அப்போ தான் அந்த ஆண்களும் வேலைக்கு போகணும். ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை. பெண்கள் வீட்டிலே இருந்துட்டு ஆண்கள் மட்டும் வேலைக்கு போனால் ஆண்கள் கொஞ்சம் விவரமாக இருப்பான், அந்த பொண்ணுக்கு வந்து விவரம் இருக்காது. அப்போ ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு அங்கே ஒன்றுமே இருக்காது. பேசணுங்கிற ஆர்வமே வராது. அப்போ பெண்களும் விவரமாக இருந்துட்டாக்கா ஆணும் பெண்ணும் சகஜமாக பேசிக்கொள்வதற்கு பெண்ணிடமிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளலாம் என்கிற எண்ணத்தோடு ஆண் வந்து ஏதோ ஒரு எந்த செயலை செய்தாலும் அந்த தனது மனைவியிடம் ஆலோசனை கேட்பான். அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம், அவள் ஒரு விஷயம் வச்சுருப்பா, இந்த விஷயத்தை எப்படி சால்வ் பண்ணலாம், மனைவிகிட்ட கேட்டால் கண்டிப்பாக அவள் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாள் அப்படிங்கிற அந்த மாதிரி தான் வந்து ஒரு அந்த உறவுமுறை. பேசுவதில் ஆர்வம் இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண்கள் வந்து அந்த சமத்துவம் என்பது தேவை. வயசுலேயும் சமத்துவம் தேவை, வாழ்க்கை முறையிலையும் சமத்துவம் தேவை. பெண்கள் வேலைக்கு போகணும், அப்போ தான் அந்த வாழ்க்கையே நல்லாயிருக்கும், வாழ்க்கை இனிக்கும், பேசுகிற வழக்கம் என்பது ஏற்படும். பெண்கள் தான் நல்லவங்கிற நிரூபிக்கிறதுக்காக அந்த வாழ்க்கையில் எதையுமே தெரிஞ்சிக்காமல், எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, நான் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு நிரூபிக்கிறக்காக எதையுமே தெரிஞ்சிக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடையில பேசுகிற வழக்கம், ஆணுக்கு எல்லாமே தெரியும், நல்லா சுதந்திரமாக வாழ்ந்தேன், பொண்ணுக்கு ஒன்றுமே தெரிலன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இருக்குது. விஷயத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு மனைவிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கு அந்த ஆணிற்கு எந்த விஷயமே கிடைக்காது. அப்போ இவகிட்ட போய் எதுக்கு பேசணும், ஒரு விஷயமும் கிடைக்காது, ஒரு ஒன்றுமே தெரியாது இவளுக்கு, இவகிட்ட போய் என்னத்தை பேசிகிட்டு இருக்கு, சொல்லதே சொல்லிகிட்டு இருப்பா, புரியாமல் பேசிகிட்டு இருப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்க.
அதனால் ஒரு உறவு முறையை தேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் நீங்கள் தேடுகிற உங்களுடைய திருமண துணை அவரிடம் பேசும்போது இயல்பாகவே, சும்மா அதுக்காக வந்து ஒரு ஆர்வத்தில் நிறைய சும்மா கஷ்டப்பட்டுலாம் இயல்பாக பேசுகிறதுக்கு ஆர்வமாக இருக்கணும். என்னால் பேசாமல் இருக்க முடியலை, எனது மனைவியிடம் என்னால் பேசாமல் இருக்க முடியவில்லை, எனது கணவனிடம் என்னால் பேசாமல் இருக்க முடியவில்லை, இருவரும் நாங்கள் ஒருவருக்கொருவர் நேரங்காலம் தெரியாமல் பேசிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணையை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு தான் காதல் என்பது தேவை. காதலிப்பதற்கு அந்த சுதந்திரம் என்பது தேவை. ஆண் பெண் பாலியல் உறவில் சுதந்திரம் ஏன் தேவை என்றால், இந்த மாதிரி நேரங்காலம் தெரியாமல் பேசணும், ஆர்வம், பேசுவதில் ஒரு பெருக்கெடுத்து வருகிற ஒரு ஆர்வம், அதை உறுதி அதை அப்படித்தான் ஒரு துணையை தேடி கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு உடலுறவு. உடலுறவு என்பது அதன் பிறகு தான் நம்பிக்கை. பேசும்போது ஒரு நம்பிக்கை ஏற்படுதில்ல, அந்த நம்பிக்கையை தொடர்ந்து தான் உடலுறவே ஏற்பட வேண்டும். பேசும்போது ஒரு நம்பிக்கை வருதில்ல, ஒரு சந்தோஷம் வருது, ஒரு பொருத்தம் வருகிறது. நேரங்காலம் தெரியாமல் பேசுகிறோம், பேசாமல் என்னால் இருக்க முடியல, நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசுவது எளிதாக பேசுகிறோம், பேசுவதற்கு சிரமப்படவே இல்லை, யோசித்து பேசுகிறதே இல்லை, நான் எதையா பேசிட்டே கிடப்போம் அப்படின்னு சொல்கிறாங்களே. அதன் பிறகு தான் அதன் பிறகு தான் அப்போ தான் ஒரு நம்பிக்கை வருது, இது நல்ல ஒரு, அப்புறம் தான் உடலுறவே. இங்கே வந்து சும்மா உடலுறவுங்கிறதுக்கு அதனால் பேசுகிறது தான் முதல்ல நல்லா பார்த்து. உடலுறவு வந்து வெறும் உடலுறவு மட்டும் தான் வச்சுக்கிறாங்க, பேசிக்கிறது அந்த உறவு. பேசுனா சண்டை தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பேசிக்கவே முடியலை அப்படிங்கிறதுக்கு நான் எதாவது பேசினா சண்டை தாங்க வருது அப்படின்னு தான் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நாங்கள் பேசுகிறதே இல்லை, உடலுறவு மட்டும் வச்சுக்கிறோம், எப்போ அப்பப்போ வச்சுக்கிறோம், பேசுனா சண்டை தான் வருது அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசவே முடியலைன்னு தான் அர்த்தம். அந்த பேச்சில் அந்த பொருத்தமே இல்லைன்னு அர்த்தம். கருத்து முரண்பாடு, நம்பிக்கையில் முரண்பாடு, வாழுகின்ற முறையில் முரண்பாடு, அறிவு முரண்பாடு. அதனால தான் அந்த பேசுகிறதுக்கே முடியலைன்னு அர்த்தம். பேசினாலே சண்டை வருதுன்னா பேசவே முடியலைன்னு தான் அர்த்தம். அப்படின்னா உடலுறவே வச்சுக்கூடாது. உடலுறவு யார்கிட்ட வச்சுக்கணும்னா, யார்கிட்ட நல்லா பேசுகிறீங்களோ அவங்ககிட்ட தான் உடலுறவு வச்சுக்கணும். அந்த பேச்சை தொடர்ந்து தான் உடலுறவே. பேச மட்டும் இல்லை, பேசவே முடியல, பேசினாலே சண்டை வருது, ஆனால் உடலுறவு மட்டும் அப்பப்போ வச்சுக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு அந்த அளவுக்கு மனித வாழ்க்கை முறையெல்லாம் ரொம்ப சிக்கலாகி போச்சு. மனித வாழ்க்கை முறை சீரழிஞ்சு போச்சு.